என்னோட பேர் விஜயலட்சுமி நான் விருந்தினர் கிழக்கு மாவட்டத்திலேருந்து வரேன் மாவட்ட கழக செயற்குழு உறுப்பினராக இருக்கேன் எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொதுக்குழு கூட்டம் அமைக்கிறதாக அறிவிப்பு வந்தது நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டோம் ஏன்னா ஒரு மாசமா இந்த கரூர் சம்பத்துக்கு அப்புறம் ஒரு மாசமா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் வெளியே எங்கேயும் வர முடியாத சூழ்நிலை இருந்தோம் ஏன்னா அண்ணா எந்த ஒரு செயலில் ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க தளபதினா அதனால நாங்கள் அமைதியாக இருந்தோம் இப்போ பொதுக்குழு கூட்டத்துக்கு வைக்கிற காரணம் என்னன்னா அண்ணாவோட அமைதி தான் இவ்வளோ தூரம் வந்தது ஏன்னா அந்த கரூர் விஷய சம்பத்துல வந்து நம்ம டக்குன்னு எதிர்பாராமல் ஏதாவது முடிவு எடுத்திருந்தா இந்த அளவு வந்திருக்காது அன்னைக்கு பொறுமையா அண்ணா இருந்ததுனால மட்டும்தான் இவ்வளவு விஷயத்தை தாண்டி எடுத்து அவ்வளோ பெரிய விஷயத்த பொறுமையாக செயல்பட்டு எடுத்து எதுனா தீர்வு வர முடியுமோ அது நல்லபடியா தீர்வு வந்து இப்ப செயலாளர் நிர்வாகிகளை எல்லாம் சந்திச்சு

ஆனா நாங்க ஒவ்வொரு மக்களா போய் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்ப ஒவ்வொரு மக்களும் நாங்க வார்டுக்கு போய் எல்லாம் சந்திக்கும் போது அவங்க சொல்றது என்னன்னா அவர் மேல எந்த தப்பும் இல்ல அந்த கருவி விஷயம் சம்பந்தமா ஏன்னா மக்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் அண்ணாவை எந்த ஒரு இது பண்ண முடியாது தொடக முடியாது அதான் ஒரு விஷயம் மக்களோட சப்போர்ட் எப்பயுமே அண்ணாக்கு இருந்துகிட்டே இருக்கு நாங்க சொல்லும் போது நிறைய பேர் யாருமே நிகாகரிக்கலை நீங்க வாங்க விஜயானாக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம் நீங்க தைரியமா கலந்துக்கோங்க அவர் மேல எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரிதான் சொன்னாங்க அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தான் இதனாலே அண்ணா எந்த இடத்துல இருக்காங்கறது நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் தமிழக வெற்றிக்கழகம் மீது வைக்கப்படக்கூடிய ஒரு விமர்சனம் நம்ம பாக்கணும் கூட்டம் அதிகமா கூடுது அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேள்வி இருக்கு நீங்க களத்துல இருக்கிறீங்க ஓட்டா மாத்துறதுக்கான பணிகள்ல என்ன செஞ்சு பணிகளை என்ன செஞ்சுட்ருக்கோன்னா அதுதான் நிர்வாகிகள் செயலாருக்கு எல்லாருமே எங்களுக்கு வார வாரம் மீட்டிங் வச்சுருவாங்க மகளிர் வந்து நாங்கள் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு தான் இருக்கோம் அவங்கவுங்களுக்கு வாட வந்து பூத்துக்கு இத்தனை பேர் அப்படிங்கறது பிரிச்சும் விட்டுட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க செயல்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நாளைக்கு எலெக்ஷன் வர டைமில் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இப்போ உறுப்பினர் கார்டு எல்லாருக்கும் போட ஆரம்பிச்சிட்டோம் அவங்க விருப்பப்பட்டு தான் எல்லாமே போட்டிருக்கோம் அப்போ ஒரு ஒரு ஏரியாவில் வந்து ஒரு ஐநூறு மக்கள் இருந்தனா நானூறு மக்கள் வந்து உறுப்பினர் கார்டு போட ரெடியாக இருக்காங்க

இருக்கு சரி அண்ணா வந்து நம்ம வெளியே எதுவும் வர வெளிய வெளியே எதுவும் செயல் செய்ய வேண்டாம்ங்கிறதுனால தான் இந்த ஒரு மாசம் பொறுமையா இருந்தது இப்போ அண்ணா வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க நாங்க இன்னும் அளவுக்கு அதிகமாக செயல்பட்டு மக்களை சந்திச்சு நேரடியாக பேச ஆரம்பிச்சுட்டோம் பொறுப்பு கூடியிருக்கு கண்டிப்பா கூடியிருக்குங்க சில ஆனா அதுக்கு முன்னாடியே பாதுகாப்பு வந்து நிறைய ஒரு சின்ன இருந்தாலும் அந்த இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க மகளிர் எத்தனை பேர் இருக்காங்க அவங்க சேஃப்டியா வீடு போனாங்களா எடுத்தாங்களான்னு ஃபோன் கால் மூலியமா கூட வந்து எங்களை செயல்பட்டுருக்காங்க ஆனால் ஆனா கரூர் சம்பத்துக்கு முன்னாடி நாங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு வரத வந்து தவிர்த்துட்டோம் நம்ம வீடு பக்கமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொஞ்சம் குழந்தைகளை அழைச்சிட்டு வர சூழ்நிலை இருந்தோம் இப்போ வந்து அண்ணா வந்து சேஃப்டி ரொம்ப கொடுத்துட்டாங்க குழந்தைகளை அழைச்சிட்டு வர வேண்டாம் அதனால நீங்க மட்டும் வாங்க கலந்துகிட்டு ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருங்க ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க எங்க செயலாளர்